ஊரான ஊருக்குள்ள ஒன்ன போல யாரும் இல்லை, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கூட சேரவே இல்லை.
ஊருக்குள்ள உன்னை போல யாரும் இல்ல, ஆனா நீ என்ன மட்டும் சேரவே இல்ல.
என்ன தெரியுமா என்ன செய்ய வேண்டும்? மாறெல்லாம் நான் பிழைக்க வேண்டும், பிழைக்க வேண்டும், இதெல்லாம் நான் எடுக்க வேணும்.
ariyalur icon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க.
அதே போட வேண்டும். ஏ அண்ணா, இவன் மாறு பிளந்து அவன் குருதி என்ற ரத்தத்தை எடுத்து தமைக்கு என்னையா தர வேண்டும். அண்ணா, அது மட்டுமண்ணா, ஆனா மக்கள் எல்லாம் அண்ணா
Ariyalur icon, ariyalur icon.
அடுத்து அண்ணாவே அதனால இந்த பாவி இந்த பாவி சண்டாளன் எங்களை வனவாசம் அனுப்பினா எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தான், எவ்வளவு துன்பத்தை கொடுத்தான். இந்த நாடெல்லாம் நானே ஆள வேண்டும். ஒரு புடி மண்ணு குடிப்பேன், நாங்க பஞ்சம் பண்ண சபதம் இட்டேனா இவன் என்னத்தை எடுத்துட்டு போனான் அந்த பாவி. இப்ப இறந்து விட்டானா அண்ணா? பெண் இருக்க பத்தினியா மரணிக்க அப்புறம் அதனால என்ன தெரிவித்தார்? அப்படியா? அப்ப இவன் ராஜாக்களும் பஞ்சமனுக்களும் அவரும் ஒன்னாகிட்டார்.
இந்த ஐவர்களும் ஒன்னானா இந்த ஆணினையால் வேறானா மன்னவா மன்னவரும் ஒன்னானா இந்த பத்தினியும் வேறானா. ஏ அண்ணா, ஐவர் ராஜாக்களும் அவங்க அண்ணன் தம்பி விடாமல் இந்த வார்த்தை தெரிவிக்கிறாரே. அவங்க ராஜாக்கள் அவங்க பங்காளிகளை ஒன்னா ஆகிவிட்டாங்க, வேற ஆகிவிட்டாங்கன்னா ஒற்றுமை ஆகிவிட்டார்களே. அப்படியா ஆகிட்டா என்ன தெரியுமா செய்ய வேண்டும்? அமாரெல்லாம் நான் பிழைக்க வேண்டும், பிழைக்க வேண்டும்.
வணக்கம் தமிழ் உறவுகளே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம ariyalur மாவட்டம் மருவத்தூர் கிராமத்தில் தான் இருக்கோம். போன வருஷம் செம்மையாக நடந்து முடிஞ்சது, அதே போலவே இந்த வருஷமும் செம சூப்பராக நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ அங்கே தான் நம்ம மருவத்தூர்லேருந்து நம்ம ஐயா ஒருத்தன் எக்ஸ்பிரஸ் ரெண்டு சின்னதுரை, போன வருஷம் ஒரு இன்டர்வியூ எடுத்தோம், இந்த வருஷமும் எடுக்க போகிறோம், அடுத்த வருஷமும் எடுப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் இப்போ எடுக்க போகிறோம்.
எக்ஸ்பிரஸ் ரெண்டு சின்னதுரை.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம். உங்கள் ஆ சிறப்பாக இருந்தது.
ஆ சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு இந்த வருஷம்?
நீங்களே நேராக பார்த்தீங்க, சிறப்பாக இருந்தது.
ஆமாம். ஆ
சென்ற ஆண்டு உங்கள் ariyalur icon YouTube சேனலில் வந்து கவர் பண்ணி செஞ்சீங்க.
ஆமாம்.
இந்த ஆண்டை வந்து கவர் பண்ணி ரிலே பண்ணீங்க.
ஆ
உங்கள் நிறுவனத்துக்கு நன்றி.
ஆ
வர ஆண்டுகளுக்கும் இது மாதிரி வந்து ஆன்மீக பணியில் செஞ்சுக்கிட்டு இருக்கணும்.
ஆ சரிங்க.
சார் என்ன செய்ய
இப்போ என்ன டவுட்னா, போன வருஷத்தோட இந்த வருஷம் இந்த கூட்டம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது, எதனால் அப்படி?
கூட்டம் கம்மிங்கிறது வந்து இது வை வைகாசி கடைசியிலேயே நடந்திருக்கக்கூடிய திருவிழா திருவிழா.
ஆ ஆ ம்
ரெண்டாவது இந்த ஆண்டு வந்து இந்த முந்திரி ஈல்டு வந்து அதிகம் கிடையாது.
ஆ ஆ
அது ஒரு முக்கியமான காரணம். அதெல்லாம்
ஆனால் இருந்த பண்ண வரைக்கும் நல்லா சிறப்பாக பண்ணியிருந்தீங்க.
நாள் ஒரு கடந்து போனதும் ஒரு முக்கியமான காரணம்.
ஆ ஓகே ஓகே.
முக்கிய காரணம்.
இப்போ நான் ஒரு வாக்கியம் சொல்கிறேன், திருப்பி சொல்கிறீங்களா?
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஓடுற நரியில் ஒரு நரி கிழநரி, கிழநரி முதுகில் ஒரு முடி நரமுடி.
அது ஒன்றும் சொல்லாம்ல. ஆ ஆ
ஆ ஆ சொல்கிறீங்களா? ஓகே. இப்போ நான் ஒரு வாக்கியம் சொல்ல போகிறேன், அதை நம்ம ஐயா வந்து திருப்பி சொல்ல போகிறாரு. ரெடிங்களா? ஓகே. ஓடுற நரியில் இல்லை இல்லை ஓகே.
காமெடியெல்லாம் ஒன்றும் இது தானே சார்.
ஓடுற நரியில் ஒரு நரி கிழநரி, நான் நான் சொல்லி முடிச்சிடறேன், அப்புறம் சொல்லுங்கள்.
ஓடு
ஓடு எங்கேயாவது ஓடுற நரியில் ஒரு நரி கிழநரி, கிழநரி முதுகில் ஒரு முடி நரமுடி. சொல்லுங்கள்.
ஓடு நரியில் ஒரு நரி கிழ நரி ஓ அந்த முதுகில் ஒரு நட நரமுடி.
அந்த நரி. ஓகே, ஐயாவை கிளாப் பண்ணுங்கம்மா. சிறப்பாக சொல்லி முடிச்சிட்டாரு. எவ்வளோ திக்குனாலும் பரவாயில்ல, கடைசி வரைக்கும் சொல்லி முடிச்சிட்டிங்க, ரொம்ப சந்தோஷம்.
ariyalur icon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க.
இப்போ வந்து நம்ம கூட நம்ம சேனலோடைய ஒளிப்பதிவாளர் விஜய் இருக்கார். அவர்கிட்ட தான் அந்த திருவிழா அவர் எப்படி ஃபீல் பண்ணார் எல்லாம் அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வேறு யாரும் இன்டர்வியூக்கு ஆள் வர மாட்டேங்கிறாங்க இங்கே, அதுதான் நாங்களே பேசிக்கிறோம். சரி சொல்லுங்கள்.
ஆ வா பாட்டிமா பாரு, உனக்கு ஆள்.
என்ன பேசணும்?
இல்லை, இந்த திருவிழா பற்றி எப்படி என்ன நினைக்கிறீங்க, எத்தனை வருஷமாக கொண்டாடுறீங்க, அதை பற்றி தான் பாட்டியம்மா பேச போகிறோம்.
எத்தனை வருஷம்? அது நான் ஐம்பது அறுபது ஐம்பது அறுபது வருஷமாக தான் கொண்டாடுது.
இங்கே வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
இந்த வருஷம் இந்த வருஷம் எப்பா நல்லா சினிமா படம் நிறைய நடிச்சிருக்கேனே.
கேமரா பார்த்து, கேமரா பார்த்துங்க. அங்கே பார்த்து பேசுங்க. ஆ அப்போ வாங்க வாங்க வாங்க. மல்லிகா சொல்லுங்கள், எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ம்
திருவிழா எவ்வளோ நாளாக நடக்குது?
திருவிழா இந்த வருஷம் சூப்பர்ப்பா, எந்த சேதமும் இல்லை.
சூப்பரு. டைம் எதுக்காண்டி இந்த தீமிதி திருவிழா கொண்டாடுறாங்க ஃபஸ்ட்டு தெரியுங்களா?
அது நான் படிக்கலையே.
படிக்கலாம் தேவையில்லம்மா, அப்படியே புரிஞ்சுக்கிறது தானே. மழை வரணும், நான் வெயில் அடிக்குது, அந்த மாதிரி சொல்லுங்கள்.
ஆ மழையே பெய்யல, அதுக்காக நாங்கள் வருஷம் வருஷம் திருவிழா கொண்டாடுவோம்.
ஆ ஆ
நல்லா ம திருவிழா நடந்ததுன்னா மழை பெய்யும், நல்லா மழை பெஞ்சதுன்னா ஊர் செழிக்கும், ஊர் சேமமாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே. ஆ ஊர் சரிக்கும். ம் ம் நல்லா ஆத்தா.
ஆனால் ஆத்தா நல்லா சக்தி உள்ளவ.
நானே மெட்ராஸில் தான் இருந்தேன்.
ஆ ஆ ஷூட்டிங்கில் இருந்தீங்களா?
அங்கே ஷூட்டிங்கில் தான் இருந்தேன்.
என்ன படம் நடிச்சிருக்கீங்க?
ஆமாம். ஆ, சொரா படம்.
சொரா சொரா படம் போடு. ஓகே, அடுத்து.
விஜய் விஜய் கத்தி
ஆ தெரியுது, சொரானா கத்தி பாரியா. ஓ, நமக்குள்ளே பெரிய ஆர்டிஸ்ட்டு மெர்சல் எல்லா இடத்துலையும் நடிச்சிருக்கிறீங்க.
மெர்சல் மெர்சல்.
வா. அப்புறம் வேற
ஆ, தனுசு படம் படிக்காதவன் படிக்காதவன் எல்லாத்துக்கும் நாடகம் ஃபுல்லாக போயிருக்கேன்.
தனுசு படம். மைக் பக்கத்தில் வச்சிங்க. படிக்காதவன் எல்லாம் பண்ணியிருக்கீங்க. வா, சூப்பர்.
இப்போ அங்கே தான் இருந்தேன்.
ஆ
எப்படி ஆத்தா நம்மளை கொண்டாடுவாளா, அவள் இடத்துக்கு கொண்டுட்டு போவாளா அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு கோயம்பேட்டில் இருந்தேன்.
ஆ ஆ ஆ
எப்படி என்னை தாத்தா பகுத்தி உள்ளவன் நினச்சதை இன்றைக்கி காசு கையில் என்ன கொடுத்துவிட்டா கொண்டாந்து.
சரி. ஆ அம்மா, ஏதாவது பாட்டு பாடுறீங்களா? ஏதாச்சும் பாட்டு தெரியுமா? பாட்டு பாடுவீங்களா?
பாட்டு என்ன பாட்டு
ஏதோ உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு பாடுங்க, நானும் கூட சேர்ந்து அப்படியே பாடிக்கிறேன்.
என்ன பாட்டு
எந்த சினிமா பாட்டு எதை வேணாலும் சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்ச பாட்டு.
இது?
ராமராஜன் பாட்டு, தியாகராஜன் பாட்டு,
நினப்பு அந்த ஜெமினி கணேசன் பாட்டு தான் பாடுவேன்.
சிம்மராசியா?
ஜெமினி கணேசன் பையன் நடிக்கிற அவர் தான், அவர் பாட்டு தான் பாடுவேன்.
ஆ, ஜெமினி கணேசன். ஆ,
அதான் யாமக்கத்தில் சடுக்குன்னு வரமாட்டேங்குது.
எந்த படம் சொல்லுங்க, நான் எடுத்து கொடுக்குறேன். அவள் பறந்து போனாலே அதுவா? ஆ
இது மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ வச்சு வச்சு பாடுது.
ஆ ஆ ஆ நீ எப்போ எப்போ வர போகிற?
எப்போ வர போகிற மச்சான், எப்போ வர போகிற, பத்து தலை பாம்பா வந்து முத்தம் கொடுக்க போகிற
போகிற சூப்பர்மா. ஆ எப்போ வர போகிற மச்சான், எப்போ வர போகிற?
போகிற நீ எப்போ வர போகிற, பத்து தலை பாம்பா வந்து முத்தம் கொடுக்க போகிற, மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நாளாக வந்து வந்து போகுது, நீ எப்போ வர போகிற மச்சான், எப்போ வர போகிற.
பத்து தலை பாம்பா தர போகிற போடு வச்சு வச்சு வாடுது வந்து ஏழுது. ஓகேம்மா, சூப்பர்மா. அம்மா கொஞ்சம் கிளாக் தட்டுப்பா, வீடியோகிராஃபர் பார்த்தவங்களாம் கொஞ்சம் கிளாப் பண்ணுங்க. அக்கா செமையாக பாடியிருக்காங்க. ஓகே, ஆமாம்மா, நீங்கள் பாடுறீங்களா?
அப்புறம்
ஆ. ஊரான ஊருக்குள்ள உன்னை போல யாரும் இல்லை. அப்படியே பாடுங்க. நான் ஊருக்குள்ள உன்னை போல யாரும் இல்லை, ஆனா நீ என்ன மட்டும் சேரவே இல்லை, கொஞ்ச நேரம் கூட ஒத்தாசையா வாழவே இல்லை, கொஞ்ச நேரம் கூட ஒத்தாசையா வாழவில்லை.
ஊரான ஊருக்குள்ள ஒன்றா போல யாரும் இல்லை, ஆனால் கொஞ்சம் கூட சேரவே இல்லை, கொஞ்ச நேரம் கூட ஒத்தாசையா வாரவும் இல்லை, நேரம் கூட ஒத்தாசையா நீ வாரவும் இல்லை, ஊரான ஊருக்குள்ள ஒன்றா போல போல யாருமே இல்லை, உன்னை கூட சேரவும் இல்லை, கொஞ்ச நேரம் கூட ஒத்தாசையா நீ வாரவும் இல்லை.
ஊரான ஊரான ஊருக்குள்ள உன்னை போல யாரும் இல்லை, ஆனாலும் என்ன மட்டும் யாருமே இல்லை, கொஞ்ச நேரம் கூட ஒத்தாசையா ஞானமே இல்லை. ஓகே. காணாம கண்ணை வச்சு கண்ணுக்குள்ள தீய வச்சு, ஆனானு என்ன மட்டும் பார்க்கவே இல்லை,
எனக்குள்ள உத்தைய வச்சு இல்லை
என்ன பார்க்கவே இல்லை.
இல்லை.
ஓகே, சூப்பர்மா. பாப்பா வணக்கம், உங்க பேரு?
ரஜினா சொல்லு, ரஜினியா ரஜினா சொல்லுமா, ரஜினி ரஜினா ரஜினா.
பேசிட்டாங்க பேசிட்டாங்க பேசிட்டாங்க. தம்பி உங்க பேரு? உங்க பேரு?
ரஞ்சித்து.
நஞ்சிதா. எத்தனாவது படிக்கிறீங்க?
ம்
எத்தனாவது படிக்கிறீங்க?
அஞ்சா? அஞ்சாவதா படிக்கிறீங்க? அஞ்சாவது அங்கே படிக்கிறான்? ஆ,
எத்தனை அப்படின்னு சொல்லு, எத்தனை அப்படின்னு சொல்லு.
ரெண்டாவதா? ஓகே, தம்பி வந்து இப்போ கொஞ்சம் வேறு மூடில் இருக்கார். அவர் அவர் கரெக்டாக வரும்போது எடுத்துக்கலாம். ஓகே ஓகே அண்ணா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் ராஜாண்ணா.
நீ இந்த ஊர் தாங்கண்ணா?
நான் இந்த மருவத்தூர் தான்.
மருவத்தூர் தானா? ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா, சூப்பர் சூப்பர். வாங்க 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 தம்பி. அப்படியே நீங்கள் நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் பேசுனீங்க தானே? ஆ சரி, நீ நீ நில்லு, நீ நில்லு. சரி, உன் பேர் என்னப்பா?
கண்ணன்.
கண்ணன். நீங்கள் எத்தனை படிக்கிறீங்க?
ஒன்பதாவது.
ஒன்பதாவது. உங்களுக்கு ஏதாச்சும் தனித்திறமை இருக்கா? கவிதை எழுதுறது, பாட்டு பாடுறது, பேச்சு பேசுறது, அந்த மாதிரி எதுவுமே இல்லையா?
ம் கபடி தான் விளாடுவேன்.
கண்டிப்பாக நீங்கள் கபடி விளையாடுவியா?
ஆ,
சூப்பர் ப்ரோ. கபடியில் யார் மாரி வரணும்னு ஆசைப்பட்றீங்க?
கபடியில் சுதாகர் மாரி.
நானும் எல்லாத்துட்டையும் கேட்குறேன் பசங்கள்கிட்ட, கபடி விளாட்ற எல்லா பசங்களும் சொல்கிற ஒரே வார்த்தை அந்த மந்திரம் சுதாகர், சுதாகர் அண்ணன் மாரி வரணும் வரணுன்ட்டு எல்லா பசங்களும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறீங்க. நல்ல விஷயம். கண்டிப்பாக நீங்களும் ஃப்யூச்சரில் ஒரு கபடி பிளேயராக வரணுன்ட்டு நானும் வேண்டிக்கிறேன் அந்த அம்மாக்கிட்ட.
ஆ
ஓகேவா? நீ நல்லா விளாடு. ஓகேவா?
ஆ ஆ ஓகே.
ஓகே ஓகேடா. இப்போ நம்ம கூட வந்து சில இளைஞங்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ அவங்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம், இந்த திருவிழா எப்படி என்ஜாய் பண்ணாங்க எல்லாம் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தம்பி சொல்லுப்பா, உன் பேர் என்ன ஃபஸ்ட்டு?
அன்பு.
அன்பு. உங்கள் பேர்?
அபினாஷ்.
உங்கள் பேர்?
சிவபாலா.
உங்கள் பேர்?
தமிழ்குமரன். தேவா.
தேவா. தேவா, சிவபாலன், அதுக்கப்புறம் ஓகே, அதுக்கப்புறம் அபினாஷ். ஓகேவா? எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த திருவிழாவை?
நல்லா ஜாலியாக ஃபீல் பண்ணுவோம்.
ஜாலியாக ஃபீல் பண்ணுறீங்களா? நீங்கள் சூப்பராக இருந்துச்சிங்களா?
சூப்பராக இருந்தது.
சரி ஓகே. இப்போ நான் ஒரு வந்து உங்களுக்கு ஒரு வார்த்தை விளையாட்டு நான் சொல்கிறேன், அதை திருப்பி சொல்லணும். இது யார் தச்ச சட்டை? எங்கள் தாத்தா தச்ச சட்டை. அப்படி திருப்பி ஆ
இது யார் இது யார் தைச்ச சட்டை? இது எங்கள் தாத்தா தைச்ச சட்டை.
திருப்பி
இது யார் த தைச்ச சட்டை?
ஆ
எங்கள் தாத்தா தைச்ச சட்டை.
ஓகே அம்மா கிளாப் பண்ணுங்கப்பா, செமையாக சொல்லிட்டாரு. நீ சொல்கிறியா? நீ சொல்கிறியா? ஆ சொல்லு. வா வா. ஆ நீ சொல்லு சொல்லு.
யார் தச்ச சட்டை இது? எங்கள் தாத்தா தச்ச சட்டை.
ஏய் கரெக்டாக சொல்லிட்டாயா? திரு திருப்பி இன்னொருத்தரேன்.
யார் தச்ச சட்டை இது? எங்கள் தாத்தா சட்டை. எங்கள்
Okay, clap clap. Super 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 super. நம்ம பசங்கள்லாம் நல்லா தெளிவாகவே இருக்கிறாங்க, அவங்களை எதுவும் குழப்ப முடியல. சிங்கத்தை நேரில் பார்த்துருக்கா, கூ சூடை பார்த்துருக்கா, கூண்டில் பார்த்துருக்க, வெறி கம்பீரமாக காட்டில் நடந்து பார்த்துருக்கியா, வெறித்தனமாக வேட்டையாடி பார்த்துருக்கியா? பார்த்துக்க. அப்படியே பேசு.
விட்டுங்க,
டேய் பேசுங்கடா, நானே தப்பாக தான்டா பேசியிருக்கேன்.
அதான் தெரியாது.
தெரியாதா? சரி ஓகே. ப பசங்களை ப்ரோ பேசுகிறீங்களா? நீங்கள் ஏதாச்சும் பேசுகிறீங்களா? ஓகே, அவர் எதுவும் பேசல ஏன்ப்பா? சரி ஓகே, பசங்கள்கிட்ட பேட்டி எடுத்தது ரொம்ப சந்தோஷம். Bye. Okay, Ariyalur icon, Ariyalur icon.
எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay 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 வாங்க. ஏற்கனவே நான் உங்களுக்கு இன்ட்ரோ கொடுத்துட்டேன். எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆ எல்லா ஊர் மாதிரி தான் இதுவும் நல்லா ஜாலியாக தான் போச்சு.
ஆ நான் கேமரா பார்த்துக்க.
ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி ரொம்ப ஃபீல் ஆகிடுச்சு.
சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. ஓகே
க்ரௌடு கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு வரல. நம்ம நிறைய ஷார்ட்ஸ் எடுப்போம், அப்படி மெமரிஸ்லாம் க்ரியேட் பண்ணலாம்னு பார்த்தோம்.
ஓகே. ஆ
பட் அவ்வளோவா இல்லை.
ஆ
சும்மா டக்குன்னு கண்ணு மிக்கிறதுல எல்லாம் டக்குன்னு பண்ணி முடிஞ்சு.
எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிருச்சு.
ஆமாம்,
புல்லட்டு போகிற நேரம் தான் அதுக்குள்ளே தீயை மிதித்து முடிச்சிட்டாங்க.
வாங்கி போய்
ஓகே, இறுதியாக இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம நேயர்கள் எல்லாத்துக்கும் நன்றி. தொடர்ச்சியாக எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட் தான் எங்களை வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போயிட்டுருக்கு. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு இதே போல் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். அதிலிருந்து அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நிறைகடல் விஜய்.
விஜய்.
பாய் பாய்.
ariyalur ஐக்கானுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
ஆ மறக்காமல் நம்ம ariyalur icon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஃபாலோ பண்ணிங்க. ரொம்ப பேர் வந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, எல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. பட் ஆனால் லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.
எடுக்க வேணும். ஏ அண்ணா, இவன் மாறி பிளந்து அவன் குருதி என்ற ரத்தத்தை எடுத்து தமைக்கு என்னையா தர வேண்டும். அண்ணா, அது மட்டுமண்ணா, ஆனா பக்கம் அண்ணா எலும்பெடுத்து எலும்பெடுத்து நான் சீப்பாக அண்ணா நான் சீவ வேண்டாம் எலும்பெடுத்து அண்ணாவே அண்ணா எனக்கு சீப்பாக சீவன் அண்ணா இப்படி எலும்பெடுத்து. ஆமா, சீப்பாக அண்ணா.